கிட்னி திருடுறது இந்த விஷயத்தில் ஈடுபட்ட இரண்டு மருத்துவமனைகளுமே திமுக தொடர்புடைய மருத்துவமனைகள். அந்த நாமக்கல்ல இருக்கிற மருத்துவமனை திமுக எம்எல்ஏக்கு சம்பந்தமானதுன்றாங்க தனலட்சுமி சீனிவாசன்.
கண்டிப்பாக
செய்திகள் அப்படி தான் வந்துட்டுருக்கு.
கண்டிப்பாக
ரெண்டாவதான மருத்துவமனை சித்தார்த்த மருத்துவமனை கே என் நேருக்கு சொந்தக்காரதுன்றாங்க. அப்போது நீங்கள் என்ன மொல்ல மாதிரித்தனத்தை பண்ணுறதுக்கும் என்ன திருட்டுத்தனத்தை பண்ணுறதுக்கும் என்ன கேவலத்தை பண்ணுறதுக்குமான ஒரு ஐடி கார்டு என்னது?
திமுக.
திமுக நிர்வாகி, திமுக பொறுப்பாளர். இதை வச்சுட்டு நீ என்ன தொழில் வேணாலும் பண்ணலாம். இது வரைக்கும் இந்த திமுக நிர்வாகிங்கிறத வச்சுக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இவங்க தொழில். இவங்க பார்க்குற வருமானம் தரக்கூடிய தொழில்களில் கொலையும் அவங்களுக்கு ஒரு தொழில். பாவம் புண்ணியமெல்லாம் அதில் கிடையாது. கொலை ஒரு தொழில் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கிட்னி திருடுறாங்க. அந்த பாதிக்கப்பட்டவர்கள் சொல்கின்ற கதைகளெல்லாம் கேட்டால் கண்ணீர் வருது.
கண்டிப்பாக
அப்போது இதே குற்றத்தை இந்த திமுக இல்லாத வேற யாராவது செஞ்சிருந்தீங்கன்னா போலீஸ் இந்நேரம் அவங்கள வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருப்பீங்களா இல்லையா?
கண்டிப்பாக.
ஆனால் இன்ன வரைக்கும் அந்த திமுக நிர்வாகி மேலே காற்று கூட படலை சார். ஏன் கேட்டால் போலீஸ் சொல்லுது எங்களுக்கு அம்மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வரலை.